வேண்டும் என்கிற தொடர்ந்து தமிழர்களை வஞ்சிக்கிற மத்திய மோடி அரசை கண்டித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர் பெருமன்ற தோழர்கள், மாணவர் பெருமன்ற தோழர்கள், மாணவியர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் ஆட்டாத.
அருமை பெரியவர்களே, தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை உடனடியாக நடத்துங்கள். வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவித்து இந்த பகுதி விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் நிவாரணம் கொடுங்கள் என்கிற கோஷத்தை முன்வைத்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினுடைய தோழர்களும் இளைஞர் பெருமன்றத்தினுடைய தோழர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியின் முன்னணி தலைவர்கள், தோழர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் அணிவகுக்க தமிழர்களின் தொடர்ந்து தமிழர்களை வஞ்சிக்கிற மத்திய மோடி அரசை கண்டித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர் பெருமன்ற தோழர்கள், மாணவர் பெருமன்ற தோழர்கள், மாணவியர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை உடனடியாக நடத்துங்கள். வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவித்து இந்த பகுதி விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் நிவாரணம் கொடுங்கள் என்கிற கோஷத்தை முன்வைத்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினுடைய தோழர்களும் இளைஞர் பெருமன்றத்தினுடைய தோழர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியின் முன்னணி தலைவர்கள், தோழர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் அணிவகுக்க தமிழர்களின் ஜல்லிக்கட்டை தடை செய்திருக்கிறார்கள். இளைஞர்களின் வீர விளையாட்டை தடை செய்திருக்கிறார்கள். உடனடியாக நடத்திட வலியுறுத்தி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், மாணவர் பெருமன்றம் தொடர் ஓட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக நடத்த வேண்டும். தமிழர் திருநாளில், பொங்கல் திருநாளில் இளைஞர்களின் வீர விளையாட்டாம் தை திருநாளில் ஜல்லிக்கட்டை நடத்திட வேண்டும் என்கிற கோஷத்தை முன்வைத்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் பெருமன்ற, மாணவர் பெருமன்ற தோழர்கள் இதோ வந்து கொண்டு ஜல்லிக்கட்டை தடை செய்திருக்கிறார்கள். இளைஞர்களின் வீர விளையாட்டை தடை செய்திருக்கிறார்கள். உடனடியாக நடத்திட வலியுறுத்தி அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம், மாணவர் பெருமன்றம் தொடர் ஓட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக நடத்த வேண்டும். தமிழர் திருநாளில், பொங்கல் திருநாளில் இளைஞர்களில் வீர விளையாட்டாம் தை திருநாளில் ஜல்லிக்கட்டை நடத்திட வேண்டும் என்கிற கோஷத்தை முன்வைத்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் பெருமன்ற, மாணவர் பெருமன்ற தோழர்கள் இதோ வந்து கொண்டு.